புலே படத்தோட சர்ச்சைகளை தொடர்ந்து இப்போ பிராமணர்கள் குறித்த சர்ச்சைக்கு திரைப்பட தயாரிப்பாளர் அனுராக் காஷ்யப் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுல சாதிய அமைப்புகளே இல்லைன்னா ஜோதிராவ் புலே, சாவித்ரிபாய் புலே இவங்களெல்லாம் பார்த்து பிராமணர்கள் ஏன் பயப்படுறாங்க? சாதி இல்லைன்னா நீங்க இப்படி பிராமணர்களா? நீங்க படத்தை தணிக்கை குழுவினரை தாண்டி தனிப்பட்ட குழுவினர் படத்தை பார்த்து முடிவு செய்யறது நியாயமே இல்லை. இங்க இந்த சிஸ்டமே சரியில்லாத மாதிரி இருக்கு. இதை தொடர்ந்து இந்தியாவுல ஜாதி இருக்கா இல்லையான்னு எல்லாரும் கூடி ஒரு முடிவுக்கு வாங்கன்னு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவை பார்த்த மக்கள் தொடர்ந்து இணையத்துல பல பேர் கொஸ்டின்ஸ் கேட்டு வந்தாங்க. இதுக்கு கடுப்பான அனுராக், நான் பிராமணர்கள் மீது சிறுநீரகத்தை கூட கழிப்பேன், உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயமானது சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு. இதனால இது குறித்து அனுராக் மன்னிப்பு கேட்டிருக்காரு. தயவு செய்து பெண்களை விட்டுருங்க, வேதங்கள் கூட கண்ணியத்தை கற்பிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுன்ற ஆதங்கத்துல நான் பேசிட்டேன், அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையிலே நீங்க எப்படிப்பட்ட பிராமணர்கள்ன்றதை நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க, என்னை பொறுத்தவரை சாரின்னு பேசியிருக்காரு.